வணக்கம். TNPSC வினாவிடையில் சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைப்பு, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் சிறந்த ஆட்சியாளர்களும் சிறந்த கவர்னர் ஜெனரல்களில் குறிப்பிடத்தகுந்தவர் அப்படின்னு பார்க்கும்போது வெல்லஸ்லி பிரபு. வெல்லஸ்லி பிரபு பற்றி இங்கு பல்வேறு தகவல்களை பார்க்க போகிறோம். அவர் இருந்த காலகட்டம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து வரை. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து வரை அவருடைய காலம் இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெல்லஸ்லி பிரபு வந்து இதற்கு முன்னாடி இருந்த கார்ன்வாலிஸ் பிரபு நிர்வாகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்தவர். இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பகுதிகளை மாற்றி மாற்றி அமைத்தவர். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி பகுதிகளை விரிவுபடுத்தியவர் அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லணும்னா வெல்லஸ்லி பிரபுவை சொல்லலாம். குறிப்பாக இவருடைய காலத்தில் வந்து இரண்டு போர்கள் குறிப்பிடத்தகுந்த போர்கள் நடந்திருக்கு. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் நடைபெற்ற நான்காவது ஆங்கில மைசூர் போர். நான்காவது ஆங்கில மைசூர் போர். நான்காவது ஆங்கில மைசூர் போரில் திப்பு சுல்தானை வீழ்த்தி மைசூர் பகுதியை முழுவதையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தவர் இந்த வெல்லஸ்லி பிரபு. இவருடைய சகோதரர் ஆர்த்தர் வெல்லஸ்லி துணையுடன் இந்த பகுதிகளை வந்து தங்களுடைய பகுதிகளாக கொண்டு வந்து அங்கு ஒரு பொம்மை அரசை, குறிப்பாக கிருஷ்ணராஜ உடையார் அப்படின்றவரை அந்த பகுதியை வந்து திருப்பி கொடுத்தாங்க அப்படின்றது நான்காவது ஆங்கில மைசூர் போரில் இருக்கும். அந்த வகையில் அவருடைய கால இவருடைய காலத்தில் தான் அந்த நான்காவது ஆங்கில மைசூர் போரானது நடைபெற்றிருக்கு. அதை தொடர்ந்து பார்க்கும்போது மராத்திய போர்கள் இவருடைய காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி மூணுலேருந்து அஞ்சு வரை நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிடத்தகுந்த போர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதை தவிர இவர் பார்த்தீங்கன்னாக்கா தங்களுடைய பகுதிகளில் வந்து விரிவாக்கம் செய்வதற்காக, ஆங்கிலேயர்களுடைய பகுதிகளை விரிவாக்கம் செய்வதற்காக நல்ல திட்டங்களை இவர் வந்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்தவர் இந்த வெல்லஸ்லி பிரபு. துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா இந்த வெல்லஸ்லி பிரபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த துணைப்படை திட்டமானது பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கிலேயர்களுடைய விரிவாக்க கொள்கைக்கு வந்து இது உறுதுணையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த துணைப்படை திட்டத்தை முதலில் ஏற்றுக்கொண்ட அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் நிசாம். துணைப்படை திட்டத்தை முதலில் ஏற்றுக்கொண்ட அரசு ஹைதராபாத் நிசாம். அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர், குறிப்பாக மராத்தியர்களில் போன்ஸ்லே, இந்த லக்னோ உள்ளிட்ட பகுதிகளானது துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்டாலும் கூட கடைசி வரை துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒருவர் யாருன்னா திப்பு சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது துணைப்படை திட்டம் என்பது என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஓ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாகாண அரசுகள் வந்து காணப்பட்டது. பல அரசர்கள் பல பகுதிகளை வந்து ஆட்சி செய்திருந்தாங்க, சிறு சிறு பகுதிகளாக. அந்த பகுதிகளுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக ஆங்கில படை அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக வழங்கப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் துணைப்படை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதற்கு ஆகக்கூடிய அனைத்து செலவுகளையும் யார் கொடுக்கணும்னாக்கா, எந்த அரசுக்கு வந்து ஆங்கில அரசு பாதுகாப்பு கொடுக்குதோ அந்த அரசே வந்து என்ன பண்ணுனாக்கா அதற்கு ஆகக்கூடிய செலவுகளை வந்து அவங்க கொடுக்கணும். இதன் மூலமாக ஆங்கில அரசானது பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளை பின்னாடி வந்து நிர்வாகம் செய்வதற்கு ஒரு ஏற்ற அமைப்பாக இது செயல்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்தியர்களுடைய வருவாயிலேயே ஆங்கில ஆங்கிலேயருடைய படையும் வந்து வளர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த துணைப்படை திட்டத்தின் கூறுகளாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலர் அந்த படைக்கு ஆகக்கூடிய செலவு வந்து அந்த எந்த அரசுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அவங்களே கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு அரசும் மற்ற ஐரோப்பியருடன், குறிப்பாக பிரெஞ்சுக்காரர்களுடன் எந்த ஒரு உடன்படிக்கையும் செய்து கொள்ளக்கூடாது. ஏதாவது அந்த சுதேசி அரசுக்கு ப பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை உடனடியாக வேறு எந்த ஐரோப்பிய அரசரிடம் கூறாமல் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியிடம் மட்டுமே வந்து கூற வேண்டும் அப்படின்றதையும் இங்கு பார்த்தாங்க. இந்த துணைப்படை திட்டமானது ஒரு சில காலகட்டங்களில் சின்ன நன்மைகள் கொடுத்தாலும் கூட பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கில அரசு எவையெல்லாம் துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருந்ததோ அத்தனை அரசுகளும் பார்த்தீங்கன்னாக்கா துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட சுதேசி அரசுகள் மக்களின் மீது அக்கறையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே வந்தது. அது மட்டும் இல்லாமல் சுதேசி அரசுகளின் படை வீரர்களான் எண்ணிக்கை வந்து குறைக்கப்பட்டு ஆங்கிலேயர்களுடைய படை வீரர்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கப்பட்டதால் நிறைய அதிகமான இராணுவ படை வீரர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நாளடைவில் சுதேசி அரசுகளின் நிர்வாகம் முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா யார்கிட்ட போச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கில அரசிடம் போயிடுச்சு அப்படின்றாங்க. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய படை வீரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் வந்து கொள்ளை கூட்டக்காரர்களாக மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. பிண்டாரி என்ற ஒரு கொள்ளை கூட்டம் உருவாவதற்கு இந்த துணைப்படை திட்டம் வந்து வழிவகுத்தது அப்படின்றத பதினோராம் புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. பதினோராம் வகுப்பு புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த துணைப்படை திட்டமானது ஆங்கில அரசுக்கு மட்டுமே வளர்ச்சி உள்ள ஒரு திட்டமாக இருந்தது.
அது மட்டுமல்லாமல் ஆங்கிலேயர்களின் விரிவாக்க கொள்கைக்கு வந்து இது வழிவகுத்தது. பிறகு இந்த ஆங்கில அரசானது ஒவ்வொரு சுதேசி அரசுகளையும் பற்றி அறிந்து கொண்டு அவர்களுடைய நிலைப்பாட்டை முழுமையாக அறிந்து கொள்வதற்கு இந்த துணைப்படை திட்டம் வந்து வழிவகுத்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த துணைப்படை திட்டமானது நாளடைவில் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட மிக முக்கியமான வளர்ச்சியாக இது வந்து மாறுவதற்கு இந்த துணைப்படை திட்டத்தை வந்து வழிவகுத்து சென்ற வெல்லஸ்லி பிரபு வந்து ஒரு சிறந்த ஆங்கில ஆளுநராக, ஆங்கிலேயர்களுடைய கிழக்கிந்திய கம்பெனியின் சிறந்த ஆளுநராக இவர் வந்து பார்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு கட்டாயம் வந்து வெல்லஸ்லி பிரபுவோடைய ஆட்சி காலம் என்னன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து வரை அப்படின்றத பார்க்குறோம். அவர் கொண்டு வந்த திட்டத்தோட பேர் வந்து துணைப்படை திட்டம். இது வந்து விரிவாக்க திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து ஆரம்ப காலகட்டங்களில் மானிய முறையில் அளிக்கப்பட்டு பிறகு வந்து நிர்வாகம் முழுவதும் ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஆங்கிலேயருடைய படையானது இந்திய இந்திய சுதேசி அரசுகளால் வளர்க்கப்பட்டதுக்கு இது வழிவகுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இவருடைய காலத்தில் ரெண்டு போர்கள் நடந்திருக்கு. ஒன்று வந்து ஆங்கில மராத்திய போர், மற்றொன்று வந்து நான்காவது ஆங்கில மைசூர் போர். அந்த வகையில் பார்க்கும்போது விரிவாக்க கொள்கையை முதலில் கொண்டு வந்தவர் வெல்லஸ்லி பிரபு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நம்மளுடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி மற்றும் பிஜிடிஆர்பிக்கு வரக்கூடிய வரலாறு, புவியியல், குடிமையியல் மற்றும் பொருளியல் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு வந்து நல்ல நல்ல வீடியோக்கள், நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துட்டே இருக்கிறோம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த நல்ல செய்தியோட அடுத்த கவர்னர் ஜெனரலை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதற்கு முன்னாடி வந்து காரன் வாலிஸ் பற்றி நம்ம போட்டிருக்கோம். காரன் வாலிஸ் பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு என்ன கொண்டு வந்தார் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.